ஓம் நம சிவாய. திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்ன நாடி? இடது நாடி. திங்கள் என்றாலே சக்தி என்று சொல்வார்கள், பெண் என்று சொல்வார்கள், ஓட்டம் என்று சொல்வார்கள். நம்ம உடம்புக்குள் இருக்கின்ற நீரோட்டம், இரத்த ஓட்டம், மன ஓட்டம் அத்தனையும் திங்கள் தான். சரிங்களா? லிக்விட் ஐட்டம் திங்கள். அப்போ மூளைக்குள்ள இருக்கிற லிக்விட்ஸ் வந்து திங்கள். நம்மளை ஆட்டி படைக்கிற ராசி மண்டலம் திங்கள். மனதையும் உடலை ஆளுகின்றது சந்திரன். சந்திரன் என்பது தாய். நம்ம மனசு என்ன மாதிரி இருக்கும்? சிம்பிளாக துண்மை திங்களை தான் சந்திரனுங்கிறோம். சந்திரத்தை தான் நம்ம என்ன பண்ணுறோம்? திதியை வச்சு வளர்பிறை தேய்பிறை என்று சொல்கிறார். அப்போ வளர்ந்து போயிட்டே இருக்குது, நிற்க மாட்டேங்குது. வளர்ந்து போகுது, தேஞ்சு போகுது. அப்போது மன சஞ்சலம் is equal to சந்திரன். அதே போல் மன சஞ்சலம் மட்டும் இல்லை, சனிதான் ஒரு ஆர்ட் வரைகிறதுல இருந்து கலை ஆர்வம் மிக்க அத்தனை படைப்பாற்றலும் சந்திரனுக்கு இருக்குது. அப்போ ரெண்டு விஷயம், நல்லது கெட்டது ரெண்டு இருக்குது. பொய் பித்தலாட்டம் பேசி சம்பாதித்தல், பொய்யும் வரும், பித்தலாட்டம் செய்யும். சைக்காலஜிக்கலாக திங்க் பண்ணி மனசை ரீட் பண்ணுறது, டெலிபதி பண்ணுறது எல்லாமே சந்திரன் நாடி தான். ஓகே, கடைசியில் உங்களுக்கு வரும். இப்போயே ஒன்றுன்னா வந்து அந்த நாளை ரெஜிஸ்டர் பண்ணி சொல்லிடுறேன். மொத்தமாக ஒன்றொன்னா வந்துட்ருக்கும். ஆனாலும் உள் வாங்கிட்டே இருக்கணும், நம்ம வர விஷயங்கள் உள்வாங்கணும். சரியா? இப்போ சந்திரன் என்றாலே நல்ல விஷயங்கள் செய்வோம், கரெக்டுங்களா? எப்பயுமே வளர்பிறையில் வருகின்ற சந்திரனில் வந்து செய்யணுங்கிறது ரூல். நல்ல காரியம் அத்தனையுமே வளர்பிறையில் வருகின்ற சந்திரனோட நாள் எடுத்து பண்ணுனீங்க வைங்க, சூப்பராக. ஏன்னா வளர்றது. சரி, தேய்பிறையில் என்னடா பண்ணுவோம் அப்படின்னா, தேய்பிறையில் இருக்கின்ற நல்ல காரியங்கள் என்னென்ன அப்படின்னா, கீழ் நோக்கி போகிறது, தேய்ந்து போகிறது. தேய்ந்து நமக்கு தேவையில்லாதெல்லாம் எதெல்லாம் போகணுமோ போக வைக்கிறது விஷயங்கள். உடம்புலேருந்து நோய் போகணும், மனதில் இருக்க பிரச்சனைக்கு போகணும், மனதில் இருக்க கசடுகள்லாம் வெளியேற்றணுமா, ப்ரீத் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். ப்ரீத் இன் பண்ணி எங்கிட்ட இதெல்லாம் போயிடணும், மனப்பிரச்சனை போயிடணும், சைக்காலஜி டிஸார்டர் போயிடணும், உடம்புல நோய் போயிடணும், எல்லாம் மனசில் ரெஜிஸ்டர் பண்ணி வெளியே தள்ளினா போயிடும். அப்போ தேய்பிரையில் வெளியில் போக வைக்கிறது ஒரு தேய்பிறை வளர்பிறை என்ன என்ன பொதுவாக சந்திரநாடினா என்ன? சரியா? சந்திரநாடி என்றால் சக்தி மையம் என்று சொல்வார்கள். உலகத்தில் ஒரு கம்யூனிகேஷன் பண்ணணும், பயங்கரமாக திங்கிங் பண்ணி நடக்குது. அனைத்து வகையான மனோரீதியான தத்துவங்கள் அத்தனையுமே இடதுகளையுடையது. அனைத்து வகையான ஃபிசிக்கல் தத்துவங்கள் பூரா வலதுகளையோடது. இதை புரிஞ்சுக்கங்க. சரியா? அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஓகே, இப்போ சந்திரனுடைய நாளில் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா சௌபாக்கியத்தையும் அடைந்து விடுவான் எவன் ஒருவன் பகல் பொழுதிலே ஒரு 10 மணி நேரத்துக்கு மேலே இடதுகளிலே வச்சுருந்தான்னு வைங்க, நாடியை இடதுகளிலே வச்சுருந்தான்னா அவன் எல்லாமே கிடைக்குமா? அப்படி வைக்க முடியாது. ஏன்னா மகிழ்ச்சி சந்தோஷம் மாறிக்கிட்டே இருக்கும், ஆள்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க, திங்கிங் ஓடிக்கிட்டே இருக்கும், நாடி மாறிக்கிட்டே இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறது தான், மனதை கண்ட்ரோல் பண்ணுறது தான் நம்மளுடைய நாடி தத்துவம். கரெக்டாக? அப்போ நாம் என்ன பண்ணணும்? கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி எடுக்கும், பயிற்சி எடுக்க பயிற்சி எடுக்க பயிற்சி எடுக்க சந்திரனுடைய நாளான பகல் பொழுதுலே சந்திரன் நாடியை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி பண்ணலாம். காலையில் எப்பயுமே 1 மணி நேரத்துக்கு மேலேன்னு சொல்லிட்டேன், அது ஃபிக்ஸ்டு. இடையில இடையில எப்போயெல்லாம் சந்திரனோட காரியம் பண்ணணுமோ இடது கையில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், நல்ல காரியம். அதே மாதிரி புதன்கிழமையும் சந்திரனோட நாடி நல்ல காரியம்லாம் பண்ணலாம். கையெழுத்து போடுறதுலேருந்து கம்யூனிகேஷன்லேருந்து எழுத்து வேலைகள்லேருந்து கணக்கு வழக்குலேருந்து எல்லா ரிஜிஸ்ட்ரேஷன் கையெழுத்து போடுறது டாக்குமெண்ட் எல்லாமே வருதா? அதே மாதிரி வந்து சந்திர வளர்பிறையில் இடதுகாலை, வளர்பிறையிலே குரு போனால் இடதுகலை. அடுத்து சுக்கிரனுடைய நாள் நல்லது நாள் தானே, எல்லாம் பெண்ணுடைய நாடி, பெண்ணுடைய நாடி. அப்போ இடதுகலை is equal to பெண் நாடி. ஓகே, வலதுகலை is equal to ஆண் நாடி. இதை புரிஞ்சுக்குங்க. இப்போ பயிற்சிக்கு போவோம். திங்கக்கிழமை பயிற்சி அண்ட் செவ்வாய்க்கிழமை சேர்த்து சொல்கிறேன். ஓகே, செவ்வாய்க்கிழமை நாடி இன்னொரு வீடியோவில் போகிறேன், பயிற்சி மட்டும் அதில் வரும். ஓகே, பொதுவாக இடதுகலை. ஓகே, பயிற்சி ஆரம்பிக்க முன்னாடி என்ன பண்ணுறேன், பயிற்சி மட்டும் பாருங்கள். பேசிக் எக்ஸெல்லாம் 5 5 பண்ணிக்கோங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கங்க. ஓகே, சந்திரனுடைய நாள், சந்திர காலை டயம், சந்திர ஓரை, எந்த முத்திரை? இந்த குட்டி விரலை டச் பண்ணும். ஓகே, அந்த முத்திரையில் வச்சுக்கிறேன். ஏன்னா சந்திரனுடைய ஓரையில் சந்திரன் நாடி வேலை செய்கிற அற்புதமான முத்திரை. காமனாக சின் முத்திரை வச்சுக்கலாம். அந்த ஓரையே இயங்கிறனால அந்த ஓரையினோட ஆற்றல் இந்த விரலில் இருக்கும். அந்த விரலை டச் பண்ணி வச்சுக்கிறோம். இது என்ன விரல் அப்படின்னா, இது நில விரல்னா இது நீர் விரல். சரியா? நீர் தத்துவம். ஓகே, இப்போ இடது நாடி, இடது நாடி ஓடலை அப்படின்னா அப்புறம் மாற்றி நீங்கள் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுங்க, பயப்பட வேணாம். எது உயிர் நாடி இருக்கோ அதில் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பாருங்கள்.
ரிலாக்ஸ். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். அதே நாடியில் பாதியாக க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நல்லா பாருங்க, இதை நல்லா க்ளோஸ் பண்ணிட்டேன். இடது மூக்கை வந்து என்ன பண்ணுறோம், நாடி உயிர் நாடியாக இருக்குது. அதை என்ன பண்ணுறேன், பாதியாக க்ளோஸ் பண்ணுறது இல்லாமல் ஒரு அலையாட்டம் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி இழுக்கிற, பிரேக் பண்ணி இழுக்கிற, இழுக்கிற பாயிண்ட் அப்படியே இழுத்துக்கணும். ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நிறைய காற்று போகும். ஓகே பாருங்கள், நிறைஞ்சோன்னே நிறுத்திக்கிறேன். மனசு பூரா என்ன, ஃப்ரண்டில் லங்ஸ்க்குள்ளே அப்படியே ஒரு ஆனந்தம் இருக்குது. அப்படியே ஆனந்தமாக ஹீட் ஜென்ரேட் ஆகுது. அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது. எது வேணுமோ அதை நினச்சிக்கலாம். உடம்பு பிரச்சனைனா உடம்பு லங்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், லங்ஸ்க்குள்ளே ஒரு ஆற்றல் கிடைக்குது, லங்ஸ் எல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு, எது வேணுமோ நினைங்க. அதை நினச்சிட்டு நீங்கள் பண்ணலாம், ப்ரீத் அவுட் பண்ணலாம். இதில் ஒரு 5 10 கொஞ்ச நேரம் தான் ஹோல்டு பண்ணுறேன். இன்னும் நாள் 3 நாள் தானே, தொடர்ந்து பண்ண பண்ண ஹோல்டு பண்ணிக்கலாம். அடுத்து என்ன பண்ணுறேன், கொஞ்சம் பிரேக் வெளியே விட்டுட்டு இழுக்காமல் ஒரு செகண்டாவது இருந்துட்டு இழுக்கிறேன். அழுத்தம் கொடுத்து அப்படி வயிற்றை உள்ளே சுருக்கும்போது வெளியே வருது.
அஞ்சோ இன்னொரு 5 பண்ண பண்ணிக்கலாம். 5 பண்ணுக்கு ஃபஸ்ட்டு, அப்புறம் மத்தியானம் கூட பண்ணிக்கலாம். கேப் விட்டு கேப் விட்டு பண்ணிக்கலாம், அவங்க இஷ்டம்தான். அப்புறம் அடுத்த ஸ்டெப் பாருங்கள், ரிலாக்ஸேஷன். ப்ரீத்தை ரிலாக்ஸ் பண்ணுறேன், அப் அண்ட் டவுன் பண்ணுறேன். மூச்சுன்னு நல்லா கடவாய் கட்டினா தான் மூச்சு வழியாக இங்கே வழியாக மூக்கே அடைச்சிருக்கு, என்ன பண்ணுறது? இப்படியெல்லாம் பண்ணி மூக்கெல்லாம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த பயிற்சியை தொடங்கணும். புரியுதுங்களா? அதுக்கு நம்ம பயிற்சி எடுக்கணும். ஓகே, இது வந்து மூக்கு அடைப்பை ரிமூவ் பண்ணுற ஒரு மெத்தடு. இன்னொன்று எது? இடது கலை தானே. அப்போ வலது மூக்கை அடைச்சி அழுத்தம் கொடுத்து இழுக்கிறேன். அதாவது வயிற்று அப்படி சுருக்கும் போது வெளி ஃபோர்ஸ் ஆகும். அதனால் ரொம்ப ரிஸ்க் பண்ணாமல் மெதுவாக பண்ணுங்கள். வீடியோவில் பார்த்தா ஃபோர்ஸாக தெரியும். மெதுவாக அழுத்தம் கொடுத்து இழுக்கணும், ஓப்பன் ஆயிரும். இப்படி பண்ணால் மூக்கு ஓப்பன் ஆயிரும். அப்புறம் என்ன பண்ணுறேன், இன்னொரு செட்டாக பயிற்சி இருக்கா, அது என்னென்னா நிறச்சிட்டேன். லங்ஸில் நிறச்சாலே அங்கே வந்து என்னது ஆல்விலியோவில் போயிட்டு எக்ஸ்சேஞ்ச் நடக்கும், ஆக்சிஜன் அப்படியே சுத்த ரத்தமாயிரும், அசுத்த ரத்தம் வெளியே வரும். ஓகே, லாக் பண்ணிவிட்டு வெளியே விட்டுட்டேன். இழுக்கலை, இழுக்காமல் அப்படியே 5 செகண்ட் வச்சுட்டு டச் பண்ணி இழுக்கிறேன். இழுக்காமல் பிடிச்சிக்கிறேன்.
இப்படி ஒரு 5. இப்போ என்னாச்சு? 10 ஹோல்டில் வெளியில் விட்டு இழுக்காமல் 5 செகண்ட். இது ஒரு பயிற்சி பண்ணிவிட்டு முடிச்சுக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸ்லோன்னு போகுது, ஹம்னு வருது. இப்படி சிவோன்னு போகும்போதே இப்படி போய் பின்னோக்கி முதுகுத்தண்டில் கீழே வந்து அடி முதுகுத்தண்டில் அடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு ஹம்முன்னு வெளியே வந்து நெத்தி பொட்டில் அடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கலாம். அது ஒரு தியானம், நம்மளாக பண்ணுற தியானம். அடிச்சிருச்சு, மூலாதாரத்தில் போய் அடிச்சிருச்சு, ஆக்னத்தை வந்து ஹம் அடிக்குது. க்ளீன் பண்ணுறேன் முதுகுத்தண்டை, சரிங்களா? ஃப்ரண்டில் க்ளீன் பண்ணுறேன். வயிறு முன்னாடி வந்துருச்சு, நாபி முன்னாடி வந்துருச்சு, முதுகு நெத்தியில் வந்து அடிக்குது. இது 10 15 பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துக்கிறேன். மூச்சு போகிறது வர்றது அசைவை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பண்ணிவிட்டு முடிச்சுக்கிறோம். மூச்சு எடுத்துட்டு இன்னொரு மந்திரம் சொல்லித்தரேன், அதை ஆட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஃபீல் பூரா ஃப்ரண்ட் பாடியில் இருக்கும், ஹம்முன்னு அதிர்ற மாதிரி. ஓகே, முடிக்கும் போது மேலே தலையில் வந்து அடிக்கிற மாதிரி. இது பின்னாடி சக்கரா அதுக்கு வரும். இப்போயே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிக்கங்க, கொஞ்சம் நேரம் வச்சுட்டு முடிச்சுக்கோங்க, அவ்வளோதான். இது திங்கக்கிழமை பண்ணுற விஷயம். திங்கள் என்றால் மகிழ்ச்சி, திங்கள் என்றால் சக்தி, திங்கள் என்றால் அகில பிரம்மாண்ட நாயகி, திங்கள் என்றால் அனைத்து வகையான சக்தி மையம், திங்கள் என்றால் பெண் சக்தி, பெண்களுக்கு ஏதாவது கொடுக்கலாம், திங்கள் என்றால் கலையார்வம், அத்தனை வகையான மனதிலே நடக்கின்ற மகிழ்ச்சி அத்தனையும் திங்கள் தான். அதே இதில் தான் கெடுதலும் போகும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம இழுக்கிறதா ஹோல்டு பண்ணுறதா வேணாமான்னு புரிஞ்சுக்கணும். சாப்பிட்றது குளிர்ச்சியான சாப்பிட்லாம், திங்கக்கிழமையான அரிசி ஆகாரம் சாப்பிட்லாம், நீர் ஆகாரம் சாப்பிட்லாம், சாஃப்டானது சாப்பிட்லாம். ஏனென்றால் திங்கள் என்றால் குளிர்ச்சி சம்பந்தமான அத்தனை வகையானதையும் அக்செப்ட் பண்ணிக்காது. உணவு உலகத்தில் இருக்கின்ற உணவு வகைகள் அத்தனையுமே திங்கள் சொல்லு, திங்கள் தான். சரியா?